இங்க வெள்ளத்தால வந்துட்டு மூழ்கிட்டாங்க.
இறால் போடுது.
ஆ விரால் போ சொந்தமே என்றாலும் நம்ம
இறால் இறால். இந்த ஃபேனை பாத்தீங்கன்னா இருக்க மாட்டேங்குது மாமா. நான் இல்லாம கொஞ்சம்
மீனெல்லாம் காலில் கடிக்குது. எங்களுக்கு சாப்பாடுக்காண்டி அம்மா மாட்டேங்க பாரு, பார்த்து பாருங்க.
அம்மா மாட்ட
வேண்டாம் புயல் காத்துன்னு சொல்றாங்க. கொஞ்சம் அவதானம் எல்லாம் இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து எங்க வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் காலில் குளிக்கிறேன்னு சொல்ல பவுடர் போட்டு கால் உள்ள காலை வாங்கி விட்டோம். வந்து வீட்டை சுத்தி ஃபுல்லா வளர்ந்து நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நான் பிதுஷன்.
நான் நித்யா.
நான்
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பழமை போல் வந்துட்டு
வாசல்படியில நிக்கிறோம்.
எங்கன விட்டு வாசல் படிலாம் நிற்கிறோமே. நம்ம உண்மைக்கு வந்துட்டு நல்ல மழையை ஒன்று பெஞ்சு கொண்டு இருக்கேன்.
ம். அம்மா காசு எடுங்க.
எங்க போறீங்க?
கடை நான் மீன் வாங்க போறோம் பார்த்து.
எங்க இந்த மழையை காலையே
ஓ,
மழை நிக்க போற நாங்க
மழை காலை போறீங்களே?
அதுக்கு கூட அப்படி சொன்ன அப்ப வீட்டுக்காருக்கா சாப்பாடுவாரு.
அதுவும் சரி, என் வீட்டுக்கு எந்த ஒருத்தன் சாப்பிட தர மாட்டேன். நீங்களாம் அப்படின்னு தரணும் என்ன?
ஆ, அம்மா அந்த கூடிய மேடம்
ஏன்னா தெரியும் அம்மா வந்து நான் பசி தாங்க மாட்டேன். அவர்கிட்ட கட்சி கண்டு போறீங்க? கட்சியே மீன்.
ஏதாடா
ஆமாம், முட்டை குழம்பு வண்டி கறி வச்ச மணியாக இருக்கு.
ஜப்பான் மணி என்று காய்ச்சிருந்தார்.
ஆ, முட்டை குழம்பு ஒன்று இல்லை.
ஆ சரி பாப்போம் என்னண்டு போய் கடையில பாப்போம்.
எப்ப
ஓகே, கடையெல்லாம் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்ன வந்துட்டு நாங்களே இதுலேருந்து காய்ச்சி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்கு வந்துட்டு நிறைய நாளாக வந்துட்டு ஒரு ஆசை உண்டு, அந்த மலைக்கு வந்துட்டு நினைவணும் மாட்டேன். மலைக்கு வந்து நினைஞ்சு குளிச்சு முழுகணும் சின்ன ஒரு ஆசை உண்டு.
ஓ, இன்றைக்கு ரெண்டு பேருக்கும் நான் தாரம் சாப்பாடு வேர்.
அடாவுலே. அப்போ வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு எனக்கு ஆசை அப்படி வந்துட்டு மலைக்கு நினைவணுமெண்டு. அதே மாதிரி வந்து கொஞ்சம் மழை உண்டான வரைக்கும் வந்து கொஞ்சம் நினைஞ்சு ஒரு வீடியோ எடுப்போம் நான் வந்து யோசிச்சு நாங்கள். ஏன்னு சொன்னால்
இந்த மண்டை ஆர்வமா நிக்குது. இந்த மண்டை ஆர்வமா நிக்குது.
ஆர்வம் அன்னைக்கு நினைக்கிறாங்க. உண்மைக்கு வந்துட்டு என்னன்னு சொன்னால் நிறைய நாள் ஆசை உண்டு. இன்றைக்கு வந்து நாங்கள் மலையை நினைஞ்சு ஒரு வீடியோ வந்துட்டு எடுக்க போகிறோம். என்னன்னு சொல்கிறது,
நான் தானே விட.
நேற்றுமே வந்துட்டு சரியான குளிர், அதால் வந்துட்டு நான் குளிக்கல.
சரி சரி வேலைக்கு வாங்க, மழை விளங்க போகுது.
நேற்று வந்து குளிக்க, இன்றைக்கு வந்துட்டு மழைக்கு முழுக போகிறோம் நாங்கள் அஞ்சு. ஓகே, அதை தான் வந்துட்டு நீங்களுமே வந்துட்டு பார்க்க போறீங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்து நிறைய நாளாக வந்துட்டு நிறைய பேர் நல்ல ஒரு சப்போர்ட் வந்து தந்து கொண்டிருக்கீங்க சேனலுக்கு. அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். என்ன உங்களுக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம். இரவுல நித்திரையும் பெற அநேக அநேக என்றாம்பி.
ம்
ம்.
ஓமே ஓமே.
ஆமா.
ஆ சரி, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அம்மம்மா வந்து நடக்கத்தால வந்துட்டு உள்ளுக்கு நிற்கிறா, வெளியில வர்றா இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு மழை வந்தோம், நல்ல மழை வந்து பெய்யல நாங்கள் காட்டுறோம். அப்படி வந்துட்டு நாங்கள் குளிக்க போகிறோம் பாருங்க. நீங்களும் அம்மா நீங்கள் வந்து இப்போ எங்கே போகிறீங்க?
நான் மீன் வாங்க போறேன்.
எப்பனோட எப்பன்
எங்க?
மீன் வாங்க போறேன் பாப்போம்.
ஆ, அம்மாமே வந்துட்டு மீன் வாங்க போகிறோம். அப்போ மழை வந்துட்டு இங்கே பாருங்க பெஞ்சு கொண்டு இருக்குது. அப்படி வந்துட்டு அம்மா மீனை வண்டின்னு வரட்டும். அப்படி நாங்கள் முழு வைக்கப்பா. அப்போ என்ன வந்துட்டு அம்மா மீன் வாங்குறாக்கா வந்துட்டு சந்தைக்கு போகிறேன். அம்மா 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 கோவம் வந்துட்டு நான் பேச போகிறேன்.
அம்மா போகும் ஏற்கனவே போற வந்து
அம்மா காட்டுறேன் பாருங்க, வெள்ளத்துக்கால போகிறேன்.
வந்தாலும் வேறு சாப்பாடு.
அம்மா அம்மா பிஸ்கெட் பண்ணிடுவாங்க. என்ன பெரிய கூட பிடிச்சிட்டு போறாங்க அம்மா. இங்கே பார்த்தா தெரியும் அம்மம்மாக்கள் ஏதோ செய்யணும். என்ன அம்மம்மா என்ன செய்றீங்க?
அடே புட்டு கொத்துறோம்.
இங்க பாத்துக்காதீங்க. என்னண்டு அம்மா ஏன் பாருங்க, எங்களுக்கு சாப்பாடுக்காண்டி அம்மம்மா இன்றைக்கு பாரு பாட்டை பாருங்க.
மா வாட்டி புட்டுக்குதான்
மாவெல்லாம் பாட்டி முன்கூட்டி வைக்கிறேன்னு முன்கூட்டி வச்சா வேலை கொஞ்சம் குறைவா இருக்குமே.
ம்.
இப்ப வருது மழைக்காலம்.
தம்பி தானே வெள்ளை பிடிச்சி ஹெல்ப் பண்றான் உண்மையே.
சாப்பிடு பார்க்கும் வெள்ளத்துக்கு போவா.
ஆமாம்மா, தம்பி தானே காலமேல இதுல பாடி தரான் உண்மையே.
ஆ
அண்ணே
பாட்டிக்காரன்
இங்க பாருங்க. ஐயோ எவ்வளவு எத்தனை கிலோமா இது?
3 3 கிலோ.
ஆ பாருங்க, வயசு போனாங்க எப்படி இருக்கு. இப்ப நம்ம குந்தி கொண்டாமா அப்படிதான் இருக்கிறா பாருங்க. தவளை தவளை போட்டி என்னன்னு சொல்றடா அம்பி, அது தேரா நடை. அம்மா எப்படி மழை
மழைக்கிற பிரச்சனை
எப்படி இருந்துச்சு? மழை இரவு எப்படி? இரவு நல்ல மழை என்ன? அப்ப அதுக்காண்டி தான் மழை கொஞ்சம் குறைஞ்ச டைம்லயே எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறீங்க. நடக்கம் குறைஞ்ச டைம்ல என்ன பிறகு செய்ய தேவையில்லை ஒன்றுமே.
செய்ய தேவையில்லைன்னா மாடி நச்ச உடனே மாவாட்டி வச்சா குட்டியா வைக்கலாம் தான்.
ஆனால் ரொட்டியோன்னு கூட இல்லை அது.
அது வண்டிக்கு போகும் பேக்ராக்கு.
இது வாட்டினோம்னா புட்டுக்கு மட்டும்.
ஆ
கொஞ்சம் பாருங்க, புட்டுக்கு மட்டுமே கூட மாமுடி விட்டேன்னு சாப்பிட 4 பேர் இருந்தாங்க.
ம்.
ஆனால் 1 கிலோ மா எத்தனை நாளைக்கு காணும்.
உங்களுக்கு தான் முட்டை வைக்க, ரெண்டு நேரம் முட்டை வைக்க.
ம் ம் அரிசி மா தான் இப்போ கலந்து அவிக்கிறோம் நாங்கள் பாயத்தில்.
நான் சாப்பிடுவேன். நான் ரெண்டு விட்டு சாப்பிடுவேன். ரெண்டு விட்டு எனக்கு
என்னம்மா? ஆமாம்மா, இப்போ அரிசி மா தான் கூட கலந்து அவிக்கிறோம் நாங்களே.
ஆ
என்ன ஏன்னா கொஞ்சம் வருத்தங்கள் வர்றது பயமாக கிடக்கு.
ஆ சரியா பேங்க் தான் இருக்கிறேன் தேங்காய் பேங்க்கு.
பின்ன ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், உயிர் போகாது.
ம்
ஒரு நாள் தான் சாப்பிடக்கூடாது. சரி அம்மம்மா அம்மா பாட்டு நல்ல மழை வரைக்கும் நாங்கள் போய் குளிக்க போகிறோம். என்ன
வெள்ளம் பிடிச்சிட்டாங்க.
ம்.
ரைட், நல்ல மழை வரட்டும். அப்படி அம்மா வந்துட்டு அம்மம்மா எங்கால மாவு வாட்டுங்க. அம்மா எப்படி வந்து அரிக்கிறேன் அரிங்கோ.
பாட்டுறதா இருக்கிறேன்.
ம் சரி, நான் அம்மா அம்மா வாட்டுட்டு அப்படியே மழை வந்து பார்ப்போமே. ஓகே, அம்மா வந்துட்டு இப்போ சந்தைக்கு போயிட்டு வாரா பாருங்க.
வரல.
சரியான மழை பெய்யுத.
இந்தா
இங்கே தம்பியை பாருங்க,
இது எடுத்து உள்ளுக்கு போய் வாங்க. ரெண்டு ஒரு ரம்பையில முடிச்சு வந்து
இங்கே பாருங்க. எங்கே போறீங்க? அம்மா வந்துட்டு இன்றைக்கு ரச்சி கறி வந்துட்டு வாங்கினேன். இந்த மீன் ஒன்றும் இல்லை தானே. அப்போ வந்துட்டு அம்மா ரம்பையில் முடிக்கிறா. மழை வந்துட்டு அம்மா காற்றை பாருங்க.
ஓ ஆமாம், போவாங்க போய்.
நான் தண்ணி போட்டோம்.
ஆமாம், மழையா நாங்கள் நினைவோம் பாடாம்பி. இப்போ நாங்கள் வந்துட்டு மழைக்கு குளிக்க போகிறோம். தம்பி தான் கூட பிடிச்சிட்டு வா. தம்பி வா, கூட பிடி, நீ பிடி.
எப்படி வேணும்?
அங்க அமர்த்தி கொண்டு தரவடா.
ஆறு
தூக்கி அமர்த்தி கொண்டு அமர்த்தி. ஆ
வா, என்ன பிடி. தம்பி மறையக்கூடாது. நல்ல மழை பெய்யுது பாருங்க.
தனஞ்சா அடிப்பேன்.
வாங்கம்மா, அவன் தம்பி குடே பண்ணி பாருங்க. சும்மா மழை பெய்யுதே.
அப்ப இப்படியே போறேன்னு நனைஞ்சு
தம்பி வேண்டிய என்ன ஜூம் பண்ணி
தண்ணி அள்ளி கொண்டு வா அங்க.
எங்க அள்ளிக்கிறாரு தம்பி. வீடியோ நம்ம ஜூம் பண்ணி யாரு? போனாலே போதும். அடே பாருங்க, மழையா பாருங்க. சவுக்காய் சவுக்க
சம்பளம்.
அங்க அங்கால ஆள் தாண்டு ஆள் தாண்டு யாருக்கும் புள்ள நினைச்சிட்டேன். அப்படி போயிட்டே போயிட்டாங்கப்பா. இன்னைக்கு வந்து ஒரே குளிப்பு தான் முட்டை புள்ள. பாட்டு பாட்டு சொந்தமே என்றாலும் இது நம்மூர போல வருமா. அம்மா வந்த பாட்டை பாருங்க. வாங்க முடியுமா?
ஓகே, குளிச்சிட்டு பாப்போமே. உள்ள போ. ஐயோ, நல்லா குளிச்சிட்டு பாப்போமே.
நானா தானே பாத்தீங்கன்னா நல்ல மழை தான் பெய்யுது. இது வேற உங்களோட வீட்டை இங்க என்ன ஒரு கொஞ்சம் மழை பெஞ்சா சரி படியாடிடும். அங்க தப்புக்கு மேல வந்துட்டு தண்ணி பாருங்க. அண்ணா குளிக்க போட்டேன். இது அம்மம்மாட கோழிய பாருங்க. உங்க அம்மம்மாட கோழிய புரட்சி போட்டு. இது நல்ல மழை தான் பெய்யுதா. நீர்வீழ்ச்சியில கொட்டின மாதிரி அங்க தண்ணி கொட்டுது.
கடும் மழை தான் பெய்யுதானே.
உங்க அம்மம்மாட கோழி புரட்சி போடணும் பழைய.
ஐயோ அம்மா, கோழியை பாருங்க.
காட்டுங்க காட்டுங்க.
இங்கே மழை. அம்மா வந்துட்டு இன்றைக்கு கறியை பாருங்க கொஞ்சம். என்ன மீன்?
கிளிமீன்.
ஆ, இங்க கிளி மீனாக பிடிச்சிங்க அந்த டைமு, மழை டைமு.
கிளிமீன். முதல்ல அது நம்ம அம்மா அதை
எங்க பிடிச்சது? கோழி கிடைக்கலாம். கவுதா பாருங்க. கவுதா, டேய் மொத காட்டு காட்டுறா
ஏய், அது போயெல்லாம் நிக்குதோ கோழி? கலை போகுது போகுது கலை.
பாப்பா.
அது தண்ணி கணக்காண்ட.
கவுதா தம்பி அந்த கோழியை பிடிக்கிறான்.
இந்த அங்க
என்ன நானே இதை நாங்க
போட.
வா, எங்க போற? அவன் அந்த கோழியை விட மாட்டீங்க இன்றைக்கு. வா. நல்ல மழை வந்துட்டு பெஞ்சு கொண்டு இருக்குது. வெள்ளம் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இங்க பாருங்க. எங்க வந்துட்டு ரெண்டு பாரு கொஞ்சம் வெள்ளம் வந்து வீட்டுக்கு வந்துட்டுது. அப்படியே வந்துட்டு ஒரே வெள்ளமா தான் இருக்கு. இங்க இங்க பாருங்க, நல்ல மழை தான் வந்துட்டு பெஞ்சு கொண்டு இருக்குது. வெள்ளம் வந்து சரியா வந்துட்டு பார்த்தா தெரியும். இங்க மழை வந்துட்டு விடாம பெஞ்சு இப்பதான் போட்டு இருக்கு. என்னம்மா மழை?
எங்க கடவுள் எங்க போறோம்?
இங்க பாருங்க அம்மா தம்பி.
நாங்கள் இதுல கூட நாங்கள் குடிக்கிறதுக்குள்ளே புரட்சி போடுவோம்.
இரவு சிவர்கரையோட படுத்து
இங்க பாருங்க, வெள்ளத்தால வந்துட்டு மூழ்கிட்டாங்க அந்த வீடு. என்னம்மா
இங்க படுதோட வந்து மூடிட்டு அங்க அங்க பிறப்பு மாதிரி
இந்த கடவுளே, இஞ்சி பாருங்க வெள்ளத்து தொட்டியை தாக்க போகுது.
தொட்டிண்டாக்க போகுது. அங்க நாங்க தண்ணி போறதுக்கு வச்செடுத்து ஐயோ செருப்பெல்லாம் போகுது.
இங்க பாருங்க தம்பியே.
ஆமா, என்னம்மா செய்றீங்க? என்னண்டு
அங்க இந்த செருப்பு போகுது, அங்க போட்டு முழுங்க. ஏன்னா இன்னொருத்தர்
ஒழுங்கே ஒழுங்கே பார்த்தீங்களா? ஒழுங்கேக்கு
அம்மா நெஞ்ச வந்து
ஆமா, தேங்காய் அங்க இந்த டைம்ல தேங்காய் மிஸ் பண்ணக்கூடாது. போயிருமாங்க என் வீட்டுக்குள்ள.
போங்கடா. அப்புறம் இதுதான் அந்த வேலிக்காக
இதான் சாட்டு வேலைக்காக வேற எடுத்து போடுங்கள்.
கடவுள், ஓடி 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 வா.
என்னடா ஆ விரால் போகுதோ?
விரால் போடுது. விரால் விரால். ஓ ஓடி வாடா.
இங்கே தேங்காய் விற்கிற விலைக்கு ஒரு தேங்காய் எடுத்தாச்சு. ம் சரிங்க. இஞ்சி வாங்க பொடியாள்
ஒழுங்கிய பாட்டிருக்கேன்.
ஒழுங்கை கான் வந்துட்டு நிறைய தண்ணிய. இஞ்சி தம்பியை பாருங்க போறான்.
தம்பி பிண்டாக்கு நல்ல ஒரு வேட்டையா தான் கிடக்க போது.
கடவுள் எரிச்சு
இஞ்சி பாருங்க
உள்ளுக்கு நடக்கடா இருக்க போட்டு முள்ளுக்கு வாடா.
இருக்க போகுது.
என்ன போகுறா? திருக்க போகுதோ?
இன்னைக்கு உள்ளுக்கு வா.
வாங்க ஓடுவோம்.
கொஞ்சம் அங்க வாங்க.
எங்க?
நான் போறேன். அங்க தண்ணி எங்க போறோம்?
ஐயோ இங்க தண்ணியை பாருங்க எங்க போட்டுதான்.
எல்லாரும் இந்த ஃபேனை பாத்தீங்களா? இருக்க மாட்டேங்குது மாமா, நான் இல்லாம கொஞ்சம்.
மீனெல்லாம் காலில் கடிக்குதுடா.
அது விரால் விரால்.
விரால் கடிக்குது என்ன?
சாட்டு உங்க.
ஆட்டோ இல்லாம போகுதா?
வினுசுமா வெளியில போறேன்.
அம்மா அம்மா எங்க தாண்டிட்டு கால்.
அதான் வினுசுமா அந்த கட்டையில என்ன உள்ளுக்கு வா.
ரைட்.
என்னன்னு கேட்டுட்டு வாரேன்.
அங்க போறேன் தண்ணிக்கு
இங்க வாங்க, வெள்ளத்தால மூழ்கிட்டேங்க வீடு இன்றைக்கு.
போறேன் தண்ணிக்கு.
எங்கேயா போற?
கலந்து நான் சரியா கேட்டுட்டு வா.
ஏனாம் கேட்டு வாரியே. ஓ தம்பி வேலைக்கு வா. டேய் தம்பி என்னண்டு தாக்குன்னு தான் வெள்ளம் வேணா வா, போயிட்டு வா வேலைக்கு.
சாட்டுட்டு
அதையும் நல்ல வடிவா வந்துட்டு மழையை குளிச்சு போட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வந்து சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிட்டுது. அப்படியே ஆமா அப்படியே போட்டு தான் கொஞ்சம் ரெண்டு கிட்ட வாங்க.
இருங்க அம்மா,
உங்களுக்கு வந்துட்டு கண்ணில் ஆயிட்டு இது அவ்வளோ தூரம் வந்து நல்ல வடிவா குளிச்சா என்ன?
வடிவா குளிச்சு.
அப்படியே சாப்பாடு காட்டுவோம்.
இங்கே பாருங்க, அம்மா வந்து ரெண்டைக்கு மீன் ஒன்றும் இல்லை, 2-3 மீன் தான் கிடந்தது. அப்போ பச்சி வந்து வந்து நாங்கள் ரெண்டைக்கு அரை கிலோ பச்சி வந்து நல்ல மட்டுக்கு குழம்பு வச்சு கிடக்கு. கொஞ்சம் இன்னும் 2-3 பொரிச்சு போட்டு ஏண்டா பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வெள்ளத்தை பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியும். நாயை பாரு, நாயே அதுதான் அங்கேயே போயிடுமே. சரி இங்கே வா. அப்படியே வந்துட்டு இப்போ சாப்பாடுலாம் போட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து சாப்பிட போகிறோம். என்னமாம்மா?
ரெண்டு வரைக்கும் பொரியலும் சிக்கன் குழம்பும்
ம் பொட்டியலும் சிக்கன் குழம்புங்க. இப்போ நீங்களுமே வந்து சாப்பாடு போட்டுன்னு வந்தா இருந்து சாப்பாடு சரி என்ன?
நான் போட்டு வரேன், நீங்க சாப்பிடுங்க.
ஓ சாப்பாடு எல்லாமே போட்டாச்சு. உங்களுக்கு வந்து சரியான குளிராக கிடக்கு என்னம்மா இன்றைக்கு வந்துட்டு.
சரியான குளிராக கிடக்குன்றது. மழைக்கு நனைஞ்சபடியா தான் இன்றைக்கு சிக்கன் பொரியல்.
இப்போ நான் முழுகிட்டு வந்தேன்னா இவன் தம்பியை பாராட்டணும் என்னென்னா நான் முழுகிட்டு வந்த பிறகு காலையில் குளிக்கிறேன்னு சொல்ல பவுடர் போட்டு கால் உள்ளங்கால வாங்கி விட்டோம்.
நீ என்ன வந்து
ஆனா கை கிடையாது சாப்பிட்றதுக்கு.
இங்க
கதைக்காத அப்படி
சரி, உமக்கு வந்துட்டு சாப்பாடு பார்க்க வரல உள்ள இருக்கு. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் தெரியா? அம்மா கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆனா அம்மா இந்த மீன் பிடிக்காதுன்றவா நான் எடுத்து வச்சு சாப்பிடுவேன்.
என்ன மீன் இது? கிளி மீன்.
என்ன மீன்
கிளி கிளி கிளி
கிளி
இன்னும் உண்டனே அதுக்கு மீன்
அளவு
மழை மீன் இருக்கு.
நடவை.
நான் இல்லை அப்படியே ஆடு தான் நிற்கிறேன்.
எனக்கு கொஞ்சம் விருப்பம் தண்ணி இல்லாத தண்ணி போகிறோம்.
நம்ம என்ன நான் வந்து விருப்பப்பட்டது இல்லை இப்படி விளையாடணும். இன்னும் திடீர்னு ஆசை வந்துட்டு நான் விளையாடப்படி வீடியோ பார்க்கணும், என்ன பார்க்கணும் எனக்கு போக முடியாது.
என்ன கைக்குது கைக்குதுன்றது அது வாழ தண்ணியில போடாம தண்ணியில இல்லை போட்டு வரத்தானே தண்ணி.
சண்டையில தான் சும்மா இருப்பேன்.
அதான் கேக்குது.
பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அம்மா வந்து டபுள் மேனேஜ் செஞ்சுருக்காரு ரஜ்ஜி.
அன்னால புகைச்சல் வாங்க.
வேற
நான் வேற போதுடா
அடுத்த வாரம் போ.
ஏன் சோத்தை போய் குழச்சி போட்டு.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா நீ தான் சாப்பிடு.
முழுவி நான் சாப்பிடுப்பா.
எனக்கு என்னடா பயமா இருக்கு, தர்மம் வந்துடும் வந்து.
அந்த பயம் இருந்திருந்தா
எனக்கு என்னன்னு சொல்லுவாங்க, அந்த வெள்ளத்தை பார்த்துன்னு ஒரு வேளை ஆசைப்பட்டது இல்லை.
அது நல்லா இருக்குது.
ஆனால் திடீரென்று வந்துட்டு முழு ஒன்று தோணுச்சு. அவங்களும் நனைஞ்சு போட்டு போய் முழிச்சேன்.
உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு.
என்ன கறி ஆமா கறி போடல போல
அண்ணில விடுங்க.
இதுவரை சமைச்சா பார்க்க போடல
எப்ப வேண்டாலும் பிரச்சனை நீங்கள்
மணியா இருக்கு. நமக்கு வந்துட்டு நாங்கள் இந்த வெள்ளத்துக்கு எப்படி எல்லாம் இருக்க மாட்டேங்க. வேற ஒரு இடங்கள்ல எல்லாம் வெள்ளம் பாயா மண்ணே அந்த தோணியில் அதெல்லாம் போடுவாங்க.
தோணி
பாட்டு படிக்குது.
சிக்கன் எல்லாம் நம்ம எனக்கா நான் முழிட்டுன்றதுக்காண்டி மழைக்கு நினைஞ்சிட்டுன்றதுக்காண்டி முழுசு முழுசாக பொறிச்சு வைக்காங்க. ஆனால் இன்னொரு ஏரியாவில் கொஞ்சம் பாசம் கூட என்ன
ரெண்டு பேரும்.
இல்லை என்ன இல்லை என்ன தம்பிக்கு பிரச்சனை நல்லா இருக்கு. நம்ம யாரும் கூட விட அப்படி
உண்மைதான்.
சும்மா
யாரு அண்ணு
அப்படி செஞ்சுட்டா சரி.
இல்ல, சும்மா இல்ல, உண்மையா தான் சொல்றேன்.
என்னதான் சொல்றேன் சொல்லுவாங்க.
அந்த
உண்மைக்குமே அம்மம்மா வந்து வித்தியாசமா உடியல் போட்டு ட்ரை பண்றான் சாப்பிட்டு. என்ன மாமா என்ன மிளகு கட்டமாக கிடக்கு
தேங்காயை ஊட்டி போட்டு சாப்பிடு.
நல்லா இவனு கொஞ்சம் எடுத்து நாங்க.
ஆ
அது அம்மா தண்ணி போக மாட்டீங்களா?
நான் போதான்
மழை வந்துட்டா.
விடாம மழை பெஞ்சு இருந்தா ரெண்டே வந்துட்டு எங்களை வீட்டை மூடிட்டு தண்ணி ஏன்னா சுத்த வேறு உள்ள இந்த இரவு உள்ளுக்கு வந்துடும் போல இருக்கு.
உள்ளுக்கு வரும் போல அம்பட.
அந்த சேர்ந்து கிடக்குறா சரியான குளிர.
ஆ அதுவும் சூடான கிடக்கு.
ம்
நாங்கள் நேரத்தில் சரியான குளிராக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி வந்து நம்ம சில சைட்டை தான் கிடக்குறோம் இரவுல. ஆனால் மழைன்ற வழியாக கொஞ்சம் தள்ளி தான் போட்டு தானே. ஏன்னா சைட்டு நிலங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஈரமாக வந்துடும்.
என்ன
வா
சோறு
நான் கூப்பிட தேவையில்லையா? ஏன் நான் பாருங்க,
அது சோத்தா தின்னடா முதல்.
நம்ம வேறு லெவலில் நடக்கு. கண்டிப்பாக வந்துட்டு இன்றைக்கெல்லாம் பார்த்துப்பேங்க எங்களை வீட்டு அப்படி வெள்ளங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. இன்னைக்கு வந்துட்டு நல்ல ஒரு மழை தான் பெஞ்சது. மற்ற வந்து வீட்டை சுற்றி ஃபுல்லாக வெள்ளம் தான் நிற்கிறேன் இன்றைக்கு.
இந்த அம்மா இவ்வளவு பத்தி முடிய சோறா இருக்கா?
சூறாக இருக்குமே. அதோட உண்மை வந்துட்டு மொழி போட்டா யோசிச்சுன்னா நம்மள அரியண்ணங்களா இருக்குமெண்டு
முழுவதும் தண்ணி கூட விடா.
இப்போ கூட கிடையாது.
இப்பதான் தண்ணி நல்லா இருக்குது. நாங்க வெள்ளம் பார்க்க போறோம், எங்கேயும் போவோம்.
வீட்டை பார்த்தா சரிதானே.
இந்த
இப்போ நாளைக்கு நாளைக்குள்ள வந்துட்டு எங்கள் இடங்களை சுற்றி காட்டுவோமே நம்ம என்ன மாதிரி வெள்ளங்களா இருக்குன்னு சொல்லி அதையும் காட்டுவோம். கண்டிப்பாக வந்து இன்றைக்கு நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
அம்மன் கோயில் அடி.
அம்மன் கோயில் எல்லாம் பார்க்கலாம். அங்கேருந்து தான் தண்ணி அப்படி வந்து பண்டாவட்டின்னு சொல்லி அங்கே எல்லாமே வாடுறது. அதெல்லாத்தையுமே நாங்கள் நாளைக்கு நாளைக்குள்ள பார்ப்போமே நம்ம.
ம்
இப்போ வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிக்க போகிறோம். வேண்டாம் படியாக சாப்பிடணும் இருந்து நீங்களுமே வந்துட்டு சந்தோஷமா சாப்பிடுங்க. உண்மை வந்துட்டு என்ன சொல்கிறோம், நாங்கள் கொஞ்சம் வந்தாலும் சந்தோஷமா இருந்து சாப்பிட்றோமே. என்ன ஒரு நேரம் வந்து நல்லா சாப்பிட்றோம்.
ம்
கண்டிப்பாக நீங்களுமே வந்து நல்லபடியாக சாப்பிடணும், நல்லபடியாக இருங்க. வேண்டாம் புயல்கள் காத்துன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம்
இங்க என்ன அங்க என்ன
அங்கே இருந்தாலும் அங்கே இருந்தாலும் என்ன?
கொஞ்சம் அவதானமாக எல்லாம் இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நல்லது. உடம்பு என்ன உடம்புல வழியாக பார்த்துக்கொள்ளுங்க. என்ன குளிரண்டா வயசு போனீங்களா இருந்த வழியாக போவாங்க.
குளிரண்டா வழியால போறத குறைச்சு.
அம்மம்மா மாதிரி வீட்டுக்கே இருங்க. என்ன அம்மா இந்த கோழி வழியால் அப்படி நோடிட்டா அவரு வெள்ளத்துக்கால பிடிச்சி கொடுத்தாரு ஒரு மாதிரி.
நான் தான்
ஓகே, இந்த வீடியோ நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்வோம். உங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா அண்ணா முடிக்கிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும்.
அண்ணா முழுகின வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நீங்கள் நான் முடிச்சுக்கொள்வோம். பாய் காட்டிடுறா. பாய்.